Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சாரிக்கு ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டில் ஒர்க் பண்ண போகிறேன். தென் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மல் டாட்டட் ப்ளவுஸ் தான். இது ரெண்டுமே எங்கள் வீட்டு பக்கம் இருக்க ஒரு ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டே. ஸோ அவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே நேற்றைக்கு ஈவினிங்லேருந்து ஸ்டிச் பண்ணேன். இன்றைக்கி விடிய காலம் தான் ஸ்ட முடிச்சுது. என்ன முடிஞ்சுது. ஏன்னா என்னோடய பேபிக்கு சுகம் இல்லை. திரும்ப திரும்ப எல்லாருக்குமே ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி வந்துகிட்டே இருக்குது. எனக்கு ஃபீவர், எனக்கு குறைஞ்சதும் பிள்ளைக்கு வந்துட்டு. ஸோ ஃபினிஷ் பண்ண முடியலை. இப்போ நான் சாரிலேருந்து ப்ளவுஸை கட் பண்ணி ஒருத்தவங்களுக்கு வந்து பிரின்சஸ் கட்டில் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஆனால் அவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஒர்க் வேணுமோ நீங்கள் அதில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களா ஒரு மாடல் தந்தால் கூட நமக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். பட் நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால் நான் அதை நீட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடய ஸ்டைலில் ஆரி லேஸ் தாங்க வாங்கியிருந்தேன். இவங்க வந்து நல்ல ஒல்லியாக தான் இருந்தாங்க. ஸோ எக்ஸல் சைஸ்ன்னு நினைக்கேன். அதனால் அவங்களுக்கு ஒன்றரை மீட்டர் போதும். நிறைய பேர் ஆரி லேஸ் கேட்குறவங்களும் கேட்குறீங்க, உங்களுக்கு எத்தனை மீட்டர் நான் வாங்கணும், லேஸ் எத்தனை மீட்டர் வாங்கணும்னு. இப்போ ட்ரிபிள் எக்ஸல் சைஸெல்லாம் இருக்கவங்களுக்கு டூ மீட்டர், ஒன்றே முக்கால் மீட்டர்லேருந்து டூ மீட்டர் வரை ஆகும். எக்ஸல் சைஸுன்னா நீங்கள் வந்து ஒரு மீட்ரு ஒன்றரை மீட்ரு வாங்கினா போதும். தென் இப்போ நான் வந்து ஆரி லேஸ் ஒன்றரை மீட்டர் தான் வாங்கியிருந்தேன். இதை நான் சேல் பண்ணுறது கிடையாது. இப்போ நான் திங்ஸ் வாங்கி நிறைய நாள் ஆகுது. இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா என் வீட்டு பக்கம் இருக்க ஷாப்பில் இருந்தாவது நான் உங்களை வாங்கி தரேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தென் ஆரி லேஸை பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க கிளாத்தை தான் ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணுறேன். இது ஒட்டவும் செய்யலாம், ஸ்டிச் பண்ணவும் செய்யலாம். நம்ம ஸ்லீவுக்கு ஒட்டலாம். பட் கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் எல்லாம் கிடையாது. பட் கொஞ்சம் நம்ம நுணுக்கங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த ரவுண்டு நம்ம பெரிய லேஸ் எல்லாம் வைக்கிறப்ப எப்படி நம்ம ரவுண்டை ஸ்டிச் பண்ணுறப்போ சின்னதாக ஒரு சுருக்கு கொடுத்து தைப்போமோ அதே மாதிரி தான் இதில் நம்ம சுருக்கு கொடுக்க வேண்டியது வராது. இடையில கொஞ்சம் பீட்ஸை வந்து நம்ம உடச்சி விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கரெக்ட் ரவுண்டு ஷேப் கிடைக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில்வர் கலரில் அந்த ப்ளவுஸில் ஒர்க் இருக்கனால நான் சில்வர் கலர்லேயே வாங்கியிருந்தேன். தென் இடையில கூட பெரிய ஒரு பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. அது நல்லா இருந்து கிறிஸ்டல் பீட்ஸ்ன்னு நினைக்கிறேன். தென் எப்போவுமே சேம் கலர் ப்ளவுஸுக்கு சேம் கலர் த்ரெட்டு தான் எடுக்கணும். எந்த ப்ளவுஸ் நீங்கள் எந்த கலர் ஒர்க் பண்ணுறீங்களோ அதே கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். நீடில் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். அதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். தென் பீட்ஸுக்குள்ளாடி போகவும் செய்து கையில் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸி. ஸோ நீடிலில் நான் வந்து ஃபோர் ஸ்ட்ராண்ட்ஸில் த்ரெட் எடுத்திருந்தேன்.
ஆனால் எண்டு நாட்டு வந்து ரெண்டு த்ரெட்டையும் சேர்த்து போடலை. எப்போவுமே நான் அப்படி தான் பீட்ஸுக்கு எடுப்பேன். இப்போது எண்டு நாட்டு போட்டதுக்கப்புறமா இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பீட்ஸ் வந்து உதிர்ந்துட்டே தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் இடத்துக்கு ஒரு டூ இன்ச் இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு பீட்ஸுக்கு இடையில இல்லை ரெண்டு பீட்ஸுக்கு இடையில த்ரெட்டு அந்த நீடில் போட்டு எடுத்து எடுத்து தான் ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வந்து பீட்ஸ் வந்து உதிராமல் இருக்கும். உங்களுக்கே தெரி தெரியும், ஆரி ஒர்க்கில் வந்து ஒரு த்ரெட்டை பிடிச்சி இழுத்தாலும் ஃபுல் ஒரு பீட்ஸும் வந்து இலகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நம்ம லூஸ் விழாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக லாக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். அதுக்கப்புறமா எடை எடையாக ஸ்டிச் பண்ணி எடுங்க, போதும். ஆனால் என்ன தான் நம்ம ஆரி ஒர்க் மாதிரி உள்ள ஃபினிஷிங் கிடைக்காது, ஆனால் திருப்தி இருக்கும் நமக்கு. நம்மளும் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டோம் அப்படிங்கிற திருப் திருப்தி நமக்கு இருக்கும். ஏன்னா நான் இப்படி பண்ணுறதுனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்னடா நம்ம எல்லோரும் போடுறாங்க நமக்கு போட முடியலை அப்படின்னு நான் நிறைய நாள் ஏங்கியிருக்கேன். ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் நான் அதில் தான் நான் இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணேன்னு நினைக்கேன். தென் நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்த்தா நான் ஆரி ஒர்க் போ ப்ளவுஸ் போட்டேன் அப்படின்னு. என்ன என்னோடய ஒர்க்கை பார்த்தா நீங்களும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டிங்க அப்படின்னா என்னை கமெண்டில் சொல்லுங்கள், நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, ஒரு சைடு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஒரு சைடு வந்து டைட்டாக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஏன்னா இடையில நான் பீட்ஸை வந்து உடச்சி உடச்சி விட்டேன். அப்படி உடச்சி விட்டால் மட்டும்தான் கரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியும் வளைவுகளெல்லாம். இப்போ கழுத்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஆகிட்டு தென் கைக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணலை, பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்ட தான் போகிறேன். இது வந்து ஒட்டுனாலும் நமக்கு எதுவுமே செய்யாது, இலக ஒன்றும் செய்யாது. நிறைய பேர் கேட்குற டவுட்ஸ் தான். ஸோ நான் கரெக்டாக ரெண்டு ஸ்லீவுக்கும் சேமாக தான் ஒன்பது இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்தேன். ஸ்லீவோட சைஸ் நைன் இன்ச்சஸ். ஸோ நான் அதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தாராளமாக க்ளூவை போட்டு லேஸுக்கு அளவுக்கு அந்த வீதி பார்த்து அதுக்கு அளவுக்கு க்ளூவை போட்டு நான் ஓட்டினேன். இது வந்து விடிய காலமாக ஆயிட்டு ஒரு மணி போல் ஏதோ இந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருந்து. ஸோ அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைம் கிடையாது, அவசர அவசரமாக ஒட்டி தான் எடுத்தேன். தென் நான் நிறைய ஆரி ஒர்க் ப்ளவுஸு இந்த நான் லேஸ் ஒர்க்கு கொடுக்குறதுல ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவேன். ஆனால் இது அட்டாச் பண்ணிட்டேன் அவசரத்தில். ஸோ அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு, இல்லைன்னா நிறுத்தி போட்டாங்க அடிச்சு அங்கே விட்டால் மதி க்ளூ க்ளூவை தென் எடுத்து ஒட்டினா போதும். தென் சிங்கிள் பீட்ஸ் கூட இடையில ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சேன், பட் முடியலை, டைம் இல்லை. பேபிக்கு வேறு ஃபீவர், அம்மாவை தான் வீட்டில் கூப்பிட்டு விட்டுருந்தேன் நைட் எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு.
ஸோ கஷ்டமாக இருந்துச்சு இந்த ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கும்போதே, என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு ஃபீல் தோணுச்சு. ஏன்னா பேபியும் அழுதுட்டுருக்கா, ஒரு வாக்கில் எனக்கு தச்சும் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் டே, கண்டிப்பாக நான் கொடுத்து தான் ஆகணும் அப்படி. தென் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு க அர்ஜென்ட்டே கிடையாது, இருந்தாலுமே என்னோடய ட்ரெஸ் எப்போ தருவீங்க எப்போ தருவீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் நிஜமாக இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப அதுதான் என்னோடய மைண்டில் ஓடிட்டு இருந்து. இப்போ ஒரு மேரேஜ் பொண்ணாக இருந்தாலும் நம்ம இன்றைக்கி கொடுத்து தான் ஆகணும், கொடுப்போம். பட் அவங்க ட்ரெஸ்ஸை நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. அவங்க கேட்குற டோனிலே எனக்கு ரொம்ப ஹேட்டிங்காக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, டெய்லரோட மனநிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஃபைனலி இந்த ட்ரெஸ் நான் ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் நினச்சது மாதிரி ஒரு பெர்ஃபெக்ஷன் வந்துருச்சு. ஏன்னா பேக்கில் போட் நெக்கு, அதுக்கு வந்து ஆரி லேஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த நம்ம ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபினிஷிங் வராது, இருந்தாலும் ஓரளவுக்கு திருப்தியாக கிடைச்சா ஓகே தான், அந்த ஒரு மனநிலையில் தான் ஒர்க் பண்ணி முடித்தேன். ஃபைனலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதிசயமாக இருக்கும். தென் ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் போடணும். ஒட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்களா பீட்ஸ் எல்லாம் இது மாதிரி தள்ளி பிடிச்சிட்டு நிற்கி. ஸோ அதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள் ஃபைனலுக்கு எப்படி இருக்குன்னு நீட்டாக வந்துருச்சு. ஆரி லேஸ் எப்படி சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங் அந்த சாரியில் இருந்துன்னா சில்வரே கொடுங்க, காப்பர் ஜரி இருந்ததுன்னா காப்பர், கோல்டன் ஜரி இருந்ததுன்னா கோல்டன், அப்படி கொடுத்துக்கோங்க. இல்லை இதே நீங்கள் லேஸ் ஒர்க்கு கொடுக்குறதா இருந்தாலும் சேமாக பார்த்து கொடுங்க, வேறு கலரில் கொடுக்காதீங்க. எப்படியோ ஓரளவு நைட் டியூட்டி பார்த்தது மாதிரியே முடித்து எடுத்திருந்தேன். இந்த உறக்க தூக்கத்தில் எப்படி தான் நான் ஒர்க் பண்ணேன்னு எனக்கே தெரியலை. கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி எயிட் ஆயிடுச்சு, விடிய காலமே டூ டுவெண்ட்டி எயிட் ஆயிடுச்சு. ஸோ அப்போது என்னோடய மைண்டில் வந்தது என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவங்களுக்கு நைட் டியூட்டி எப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்களோ, நான் கூட ஓரளவுக்கு தூங்கி தூங்கி தான் ஸ்டிச் பண்ணேன். அவங்களுக்கு தூங்கவே முடியாது. என்ன இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மனசை தேத்திக்கிட்டேன். தென் ரெண்டு ப்ளவுஸையும் முடிச்சாச்சு. இதில் எந்த ஒர்க்கும் பண்ணலை, என் பக்கத்து வீட்டில் உள்ள அக்காவுக்கு தான். என்ன நீ எனக்கு மட்டும் ஒரு ஒர்க்குமே வச்சு தரல அப்படின்னு. தென் என்னோடய சுச்சுவேஷனை சொன்னால் புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்படி உள்ள நல்லுள்ளங்கள் தான் ரெண்டு சைடும் இருக்காங்க, வீட்டுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கிறவங்க. ஸோ இந்த அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்னை பக்கத்து வீட்டில் உள்ள அக்காளுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். பாருங்கள் நீட்டாக இருந்தால் அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்காக கேட்டிருந்தாங்க, என்னோடய ஸ்டைலில் அழகாக ஸ்டிச் பண்ணேன். இந்த வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் பார்த்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபைனலி ரெண்டு ப்ளவுஸையும் திருப்தியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.